பெண்ணின் பிரசவ வலி. தகவல் கிடைத்த மூன்றாவது நிமிடம் குமார் வீட்டின் முன் இருந்தான். இருப்பா என்று ஆட்டோவை நிறுத்திவிட்டு உள்ளே பாய்ந்தான். கூட்டம் கசகசவென்று நிற்க நடுவில் ராணி முணங்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஒண்ணுமில்லை அம்மா, ஒண்ணுமில்லை, பயப்படாதே, இது சாதாரண வலிதான் என்று அர்த்தமில்லாமல் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கவே ராணி வலிமயக்கத்தில் முடிவெடுக்க முடியாமல் இருந்தாள். குமார் ஆத்திரத்துடன் எல்லாரையும் பார்த்தான். அங்கிருந்த எல்லோர் மேலையும் அவனுக்கு கோபம் வந்தது. ஒரு அளவுக்கும் பிரயோஜனமில்லாத இந்த ஜனங்கள்லாம் பிள்ளை பெத்துதுகளா? ஒருத்திக்கு கூடவா புத்தி இல்லை? இந்த நிமிஷத்துல என்ன செய்யணும்னு யாருக்குமே புரியாதா? தம்பி, கொஞ்சம் வித்தியாசமா படுது, நீ ஆட்டோல வச்சு ஆஸ்பத்திரிக்கு கிளம்புறது தான் சரி என்றார் கூட்டத்திலிருந்த ஒருவர். நானும் அதைத்தான் நினைச்சேன். இல்லை என ஆரம்பித்த மாமியாரை எரித்து ராணியை மெல்ல கை கொடுத்து நீ எந்திரி என தூக்கி கொண்டு கைப்பற்றலாக ஆட்டோவுக்கு நடத்தினார். தலைக்கு ஓர் உத்தரவு அல்லது உபசரிப்பு எனவே சொல்லலாம். துண்டு துணி எடுத்துக்கோங்க, அந்த கஷாயத்தை ஒரு வாய் குடிமா, பார்த்து பழைய துணியெல்லாம் எடுத்துக்கோங்க, ஃப்ளாஸ்க்கு மறந்துடாதீங்க, நீ குலுங்காம போப்பா, நேராக டாக்டர் லட்சுமி நர்சிங் ஹோம் ஓட்டுப்பா என ஆட்டோக்காரரிடம் சொல்ல அவர் மெதுவாக ஓட்டினார். பள்ளத்தை தவிர்த்தான். மேட்டில் லாவகமாக இறக்கி கிளச்சை விசுக்கென விடாமல் வார்த்தைகள் எதுவும் பேசாமல் நல்ல மனதோடு ஓட்டினான். நர்சிங் ஹோம் முன்னாடி வந்து நின்றது. குமாரிடம் நன்றிங்க, காசு கொடுத்தான். நான் பிரசவத்துக்கு காசு வாங்குறதில்லை, நாளைக்கு வரேன் என ஆட்டோக்காரன் சொன்ன பொழுது ராணிக்கு ஒரு கணம் வலி மறந்தது. கையெடுத்து கூப்பினாள். இவன்தான் சரியான ஆண்மகன், பெண்ணை மதிக்கத் தெரிந்தவன், பிரசவ கஷ்டத்தை புரிந்தவன், அறைக்குள் பெண்ணின் அவலமும் வேதனையும் புரிந்து கொள்ள முடிந்தவன் இவன். இவனை மாதிரி ஆணுக்கு யார் பெண்ணு கொடுக்கறா? மறுபடியும் மனதிற்குள்ளே அவனை கும்பிட்டு விட்டு ஆஸ்பத்திரியின் படியேறினாள் ராணி. ரூமுக்குள் வந்த அனந்தலட்சுமி முன் அமர்ந்தாள். லட்சுமி ஒரு கால் மணி நேரம் போல் பரிசோதனை எடுத்துக்கொண்டாள். வெளியே வந்தாள். மிஸ்டர் குமார், நீங்கள் லதா கிட்ட போங்க, நான் ஒரு லெட்டர் தரேன், இங்க ஆஸ்பத்திரியில எந்த வசதியும் இல்லை. குமார் மரம் மாதிரி நிற்க லட்சுமி லெட்டர் எழுத உள்ளே போனான். இதை சொல்றக்கு கால் மணி நேரமா? மாமியார் கலவரத்துடன் வெளியே அழுதபடி வந்த பொழுது மரியாதை வயசு என பார்க்காமல் தலைமுடியை பிடித்து இழுத்து அறைய வேண்டும் என்ற கோபம் வந்தது. 8 மாதமாய் இவளிடம் என்ன வைத்தியம் செய்தது? இவ்வளவு நாள் வேஸ்ட். திரும்பி ஆட்டோவில் வர வர சாரங்கன் எரித்தான். இவளையெல்லாம் ஒரு டாக்டர்னு பிடிச்சிங்க பாரு, புத்தி வேண்டாமா? தலை பிரசவம், ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கலையாக்கும். முடியாதுன்னா முன்னையே சொல்லியிருந்தா நான் வேற பக்கம் பார்த்துருப்பேன்ல. ஆத்திரத்தில் அம்மா அம்மா என முணங்கிக் கொண்டாள் ராணி. அது வலிக்காக அல்ல, ஆற்றாமையில் புருஷன் பேச்சு எடுபடாமல்.
கேவலம் 100 ரூபாய் காசுக்கு பயந்து பெண் ஜாதியை ஊர் விட்டு ஊர் வந்து பார்க்காத புருஷன் இவன். வரும்போது ஒரு ஹார்லிக்ஸ் வராதவன். பிடித்த ஸ்வீட் எதுன்னு தெரிஞ்சோ வாங்கி வராத புருஷன். மாமியார் மாமனார் செலவு செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்து மாப்பிள்ளையவே பிரசவம் பார்த்துக்க சொன்னா என்ன புடுங்கியிருப்பான் இவன்? மாமனாரை பார்த்து உனக்கெல்லாம் எதுக்கு பெண் குழந்தை என்பானோ? அல்லது விவஸ்தையோடு ஆண் பிள்ளை பெற்றுக்கொள்ள துப்பில்லாத ஜென்மங்கள் என்று சொல்லுவானோ? எதுவும் சொல்லலாம். அதுவும் புருஷன் உரிமை. அது எல்லா ஆணுக்கும் உள்ள உரிமை போல. அகங்காரத்தோடு பேசுவதுதான் நேதி என தோன்றுகிறது. கடுதாசியை பார்க்காமல் ராணி முகத்தை பார்த்தவுடனேயே டாக்டர் பிரசவ அறைக்குள் அனுப்பினார். ஒன்றும் பேசவில்லை. கோபத்தில் முகம் தெரிந்தது. இப்பவாவது வந்தீங்களே என்ற அவசரத்தோடு ராணியை உள்ளே அனுப்பிய கையோடு பிரசவ அறைக்குள் நுழைந்தாள். பிரசவ டேபிளின் மேல் படுத்திருந்த ராணி சட்டென்று ஒரு வலி உடல் முழுக்க ஏறியது. ஒரு முறை முகம் சுளித்து அம்மாவில் நிதானித்த பொழுது டாக்டர் அருகில் வந்து நின்று கனிவுடன் பார்த்தாள். சரியாக நல்ல உயரத்தில் தங்க நிறத்தில் டாக்டரை பார்த்தவுடன் கை கூப்பினாள் ராணி. பயப்படாத, நான் இருக்கேன், எல்லாம் நல்லபடியாகும், விடியறதுக்குள்ள ஆயிரும். விடியறதுக்குள்ளையா? ஆமாம், நீ கொஞ்சம் சிரமம் பண்ணணும், லேட்டாக உண்டாயிருக்கீல்ல, அதான் காரணம். எல்லாமே சரியான நேரத்தில் அதுபடி நடக்கணும். யாரும் வரலையே, நான் யாரை வேண்டான்னு சொன்னேன்? வந்தவன் எல்லாம் நொண்டியும் விகாரமும் கூட. காசை கேட்டுத்தானே வந்தானுங்க. அவனுங்க கிடக்குறாங்க, என்ன கெட்டு போச்சு? உனக்கு நல்லபடியாக ஆகும். 10க்கு 1 ஆப்ரேஷன். உன் உடம்பு நல்லா இருக்குது, பயப்படாத. நான் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணாமல் செலவு இல்லாமல் உன் குழந்தைய பத்திரமா எடுத்துறேன். டாக்டரின் பலம் யானை போல் வந்தது அவளுக்கு. கைப்பக்குவத்திலும் பேச்சின் சாதுரியத்திலும் அன்பு செய்தலிலும் பலம் வந்தது. ஒரு தாய் மாதிரி நின்றாள் அவள் முன். நான் வீட்டில் தான் இருப்பேன், என் வீடு மாடியில் தான் இருக்குது, கூப்பிட்டினா ஒரே நிமிஷத்தில் வந்துடுவேன். நீ தைரியமாக இருக்கணும். என்ன தங்கம், சார்ஜ் எடுத்துக்கொள்ளலாம். விடியலுக்கு சற்று முன்புதான் சரியான வலி ஆரம்பித்தது. டாக்டர் வாக்களித்த மாதிரியே தூக்கமின்றி கண்ணிமைகள் சோர்ந்து விழுந்து கிடக்க, ஆனால் புன்னகையுடன் வந்தாள் டாக்டர். அவளை பார்த்ததும் தெம்பாக இருந்தது ராணிக்கு. களைத்து வெளிரி அலங்கோலமாக கிடந்த ராணியை அருகில் வந்த கவனித்த டாக்டருக்கு ராணியின் சக்தி முழுவதும் விரயமாகி போயிருக்க வேண்டும் என்று அனுமானிக்க முடிந்தது. மீண்டும் முயற்சி செய்ய அவளால் முடியாது. அதையும் மீறி வெளியே வராத அளவுக்கு அவள் உடல்நிலை இருக்கிறது. மீண்டும் டாக்டர் கூர்ந்து கவனித்தாள். அவளின் வயதை மறைத்து சொல்லியிருக்கிறார்கள் அவளின் குடும்பத்தார். இவள் வயது நினைத்ததை விட நிச்சயம் அதிகமாக இருக்கணும். உடம்பு இறுகி இடுப்பு இலக்கம் கொடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. அதற்கு இவளை சொல்லி பிரயோஜனமில்லை. வரதட்சணை காரணமாக இருக்கலாம், அல்லது நிறமோ முகபாவனையோ எல்லாவற்றிற்கும் பெண்தான் காரணம் என வசதியின்றி ஒருத்தி பிறக்கிறாள் என்றால் அவளுக்கு யார் பொறுப்பு? இந்த அறையில் அவள் படும் அல்லல் யாருக்கும் புரியாது. நேரத்தில் எல்லாம் நடந்திருந்தால் இப்பொழுது இவர் முயற்சியில் வெகு சுலபமாக பிள்ளையை பெற்றிருப்பாள். ஆனால் நேரம் தவறி கருத்தரித்ததினால் எவ்வளவு சிக்கல்கள். இவளுக்கு ட்ரிப்பை தங்கம், எதுக்குமே ரெடியாயிரு. தங்கத்துக்கு சுருக்கென்று ஒரு பயம் வந்தது. பாவம், ராத்திரி பூராவும் வழியில துடிச்சிருக்கிறா. நல்லது நடக்கணும் ஈஸ்வரா என சாமியை கும்பிட்டு கொண்டாள். நேற்று தங்கத்துக்கு இவள் யாரென்றே தெரியாது. ஆனால் இன்றோ தங்கத்தின் பொறுப்பில் இவள். பாவம், என்ன நடக்குமோ? நாளைக்கு இவள் ஒருவேளை இல்லாமல் கூட. சற்றென்று சுயநினைவுக்கு வந்தாள். அவளுக்காக பிரார்த்திக்க வேண்டிய தருணம். பாட்டிலை கொக்கியில் மாட்டினாள். நரம்பு பிடித்து ஊசியை சொருகி திரவம் சொட்டு சொட்டாக இறங்குவதை கவனித்தாள். ராணிக்கு சொட்டு இறங்க இறங்க உள்வலி சுளீர் என்று ஆரம்பித்தது. வலிக்குதுமா, உசுரே போகுது, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. பயமே வேண்டாம். குழந்தை முற்ற பொழுது கடவுளேன்னு மூச்சை இழுத்து பிடித்து அழுத்து. கொஞ்சம் வெளியே வந்ததும் எல்லாமே நான் பார்த்துக்குவேன். தயவு செஞ்சு உன் சக்தியை விரயம் பண்ணாதே. நாளை காலை குறுக்காதே, அகட்டிவை. குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும்னு சொல்றேன்ல, காலை அகட்டிவை. நிதானமா சொல்லுடி, அவ வலி அவளுக்கு. குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும்னு தாம்மா. நீ காலை அகட்டி புடி, எதுக்கு நிக்கிற? தங்கத்தின் மிரட்டலில் தாதி பணிந்தாள். சலை இறங்கிய வேகத்தில் வலி சுளீரென்று பிறந்தது. டாக்டர் கையில் இடுக்கியை வாங்கினாள். நெற்றியில் அவளின் சின்ன சொட்டுக்களாய் வியர்வை துளிகள். கத்தியை வாங்கி ரெண்டு இடத்தில் லேசாக கோடு மாதிரி கீறி துவாரத்தை சற்று பெரியதாக்கினாள். முதலில் ஏற்பட்டிருந்த வலியில் கீறின வலி தெரியவில்லை. மூச்சு முட்ட திமிரிக் கொண்டிருந்தாள் ராணி. மூக்கு மெதுவா, மூச்சை இழுத்து பிடித்து அழுத்தமாக அழுத்து. ராணிக்கு இப்பொழுதுதான் புரிந்தது, இதுவே கடைசி நேரம். இப்பொழுது முயற்சி செய்யாவிட்டால் அப்புறம் கடைசி வழி ஆபரேஷன் தான். நிரந்தர கஷ்டம். சுளீரென்று பிடித்தது. ஒரு நாளைக்கு சரியாக முக்கவில்லை என்றால் மாமியார் நிஷூற்றம் பேசுவாள். கொடூரமான மாமியார் அவள். ஆபரேஷன் நடந்தால் அதுவும் என்னுடைய தப்புதான் என்பாள். அதற்கேற்ற மாதிரியே என்னோட புருஷன். குழந்தை அவங்களுக்கு வந்தாக வேண்டும். உசுரை பிடித்து நிறுத்தினாள் ராணி. தேவையான அளவு நிதானித்து தன் பலத்தை கூட்டி அழுத்தினாள். எதிராக முக்கு இதோ வந்துடுச்சு. தங்கமும் டாக்டரும் மாறி மாறி சத்தம் போட்டார்கள். இவர்கள் கூட ஓடுகிறவர்கள். ஸ்தம்பித்த மாதிரி நடுவில் சிசு நிற்கவே அதற்கு மேல் தாங்கும் சக்தி அவளுக்கில்லை.
அம்மா என்று ஓங்கி அலறினாள். இதோ ஆயிருச்சு, தலை வந்துருச்சு பாரு, கொஞ்சம் முக்குமா. குழந்தை இழுபடுகிறா, வழுக்குகிறா, அதனால் ஏற்பட்ட வழிமாற்றம் புரிய டாக்டரின் முயற்சியிலும் மாமியாரின் கொடூர முகத்திற்கும் பயந்து இல்லாத சக்தியை இழுத்து அம்மா என்று அலறி மூச்சை அழுத்திய போது சிசு வெளியே வந்தது. நீரும் நிணமும் செத்தையும் இரத்த சேருமாய் வலி குறைந்த நேரம் மயங்கினாள் ராணி. மெல்ல குரலில் பெண் குழந்தை. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க டாக்டர் என்றாள் நர்ஸ். அவளை சொல்லு தங்கம், பாவம் ஆப்ரேஷன் செஞ்சிருந்தா எவ்வளவு கஷ்டம். நல்லபடியா ஆயிருச்சு, சுத்தம் பண்ண தைக்கணும். குழந்தை சிவப்பாக நிறைய தலைமுடியோடு. மூன்றாவது நாள் குழந்தைக்கு கண் மலர்ந்தது. மொட்டு மொட்டென்று பார்த்தது. ராணிக்கு மனசு உடல் வலியெல்லாம் ஓடிப்போனது. ராணியின் அம்மா வந்தாள். சந்தோஷமாக இருந்தாள். டாக்டரை பார்த்தேன், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாமா, மருந்து எழுதி தரேன்னு சொன்னாங்க. வாரத்துக்கு 2 தடவை வந்து காமிச்சா போதும்னு சொன்னாங்க. ரிசப்ஷனிலிருந்து பில் வந்தது. குமாரிடம் பில் கொடுத்த பொழுது எடுத்த விவரமாக பார்த்தான். ரூம் வாடகை 7 நாளைக்கு போடப்பட்டிருந்தது. மொத்தமாக 3400. ஏன் ரூம் வாடகை 7 நாளைக்கு போட்டிருக்கீங்க? 6 நாள் தானே ஆச்சு. ரிசப்ஷன் பெண் ஒரு மாதிரியாக பார்த்தாள். உங்கள் சம்சாரத்துக்கு பிரசவ சார்ஜே 1000 தான்னு டாக்டர் போட்டிருக்காங்க. சாதாரணமாக மற்றவங்களுக்கெல்லாம் 2000 போடுவாங்க. ஏன்னு எனக்கு புரியல. கேட்டதுக்கு பரவாயில்லைன்னு சொல்லிட்டாங்க. ரிசப்ஷனை ஒட்டினாற்போல் அறையில் இருந்த ராணிக்கு புருஷனின் குரல் கேட்டு வியர்த்தது. அப்பாவை அனுப்பி பார்த்தாள். ஒன்றுமில்ல பாரேன், 12 மணியோட தானே 6 நாள் முடியுது. ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு நாள் வாடகையை கேட்குறாங்க. நீங்களா கொடுக்க போகிறீங்க? என் அப்பா தானே கொடுக்குறாங்க, விடுங்க. உங்கள் அப்பா கொடுத்தா நியாயத்தை கூட கேட்கக்கூடாதுங்கிறியா? அவர் ஒரு முறை கொடுக்குறாருன்னா என்னால் கொடுக்க முடியாதா? நான் இந்தா பாரு என அதிகாரத்தோணியுடன் கேட்டான் குமார். அந்த பார்வையில் மொத்த வெறுப்பும் நெருப்பும் மண்டி கிடக்க புது ராணியை பார்த்தது போல் குமார் கொஞ்சம் நிதானித்தான். ஒரு கணத்தில் பெண்மையின் இயலாத்தனம் புரிபட இதற்கு மேல் இவனை எதிர்க்கிற வலு நம்மிடம் இல்லை, இது உதவாது என உணர்ந்து கைகூப்பி குனிந்து காலை தொட்டு கெஞ்சினாள். டாக்டர் வர நேரம், தயவு செஞ்சு எனக்காக விட்டுருங்க என்றாள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.